எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா கமர்கட்டு தாங்க. 80-90ல் பிறந்தவங்களுக்கு இந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். இப்போவும் இருக்குது, பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கமர்கட்டு செய்ய திட்டமான சைஸில் ஒரு தேங்காய் எடுத்து பூ மாதிரி திருவி வச்சுக்கலாம். கமர்கட்டு நான் நாட்டு சர்க்கரையில் தான் செய்கிறேன். தேங்காவை விட நம்ம செய்ய போகிற வெல்லமும் சர்க்கரையும் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுப்பில் வானல் வச்சுட்டு வானல் காஞ்சதும் நெய் அப்படி இல்லை தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று ஒரு ஸ்பூன் ஊற்றி தேங்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கமர்கட்டுக்கு இன்னொரு அடுப்பில் பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். இது நாட்டு சர்க்கரைன்றதுனால நான் வடிகட்டில் சுத்தமாக தான் இருக்குது. வெள்ளத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். கமர்கட்டுக்கு வெள்ளைப்பாகு கம்பி பதத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வாயில் போட்டால் கரையாது. பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வதக்கி வச்சிருந்த தேங்காவை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கமர்கட்டு சாப்பிட்றப்ப வாசனையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டு சூடு இருக்கும்போதே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கை பொறுக்கிற அளவு வந்ததும் நம்மளுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நான் செஞ்ச மாதிரி கமர்கட்டு உங்களுக்கு செஞ்சு சாப்பிட பிடிக்குன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச கமர்கட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.